வணக்கம் நண்பர்களே. இலவச பயிற்சியுடன் மாதம் ரூபாய் 1200 உதவித்தொகை தமிழ்நாடு அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு என்னங்கிறத இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக drone operator, mobile phone technician, CNC இயக்கம், செவிலியர் பயிற்சி, junior software technology, AI analyst, web technology, warehouse மேற்பார்வையாளர், JCB operator, solar TV அமைத்தல், welding, advance pattern maker, medical technician போன்ற அதிக வேலைவாய்ப்பு உள்ள பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளது. பயிற்சி காலம், உதவித்தொகை விவரம். பயிற்சி காலம் 3 முதல் 4 மாதங்கள் ஆகும். பயிற்சி காலத்தில் சீருடை, உணவு, தங்கும் இடம் வசதி, பாட புத்தகங்கள் ஆகிய அனைத்தும் எவ்வித கட்டணமும் இன்றி மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். பயிற்சியை வெற்றிகரமாக நிறைவு செய்பவர்களுக்கு அரசு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் மூலம் பயிற்சி சான்றிதழ் வழங்கப்படும். பயிற்சி முடித்த இளைஞர்களில் குறைந்தது 50% நபர்களுக்கு கட்டாய பணி அமர்வும், 20% இளைஞர்களுக்கு சுய வேலைவாய்ப்புக்கான உதவியும் வழங்கப்படும். பயிற்சி முடித்து பணியில் சேர்ந்தவுடன் மாதம் 1270 வீதம் 6 மாதங்களுக்கு ஊக்கத்தொகையும் பயிற்சியாளருக்கு வழங்கப்படும். மேலும் தாழ்த்தப்பட்ட பிரிவினருக்கு 25%மும், மலைவாழ் பிரிவினர்களுக்கு 2%மும், சிறுபான்மையினருக்கு 15%மும் மற்றும் பெண்களுக்கு 39% என பயிற்சியில் ஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. ஸோ வந்து இலவச பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து மாதம் 1200 ரூவா வந்து உதவித்தொகை கொடுக்குறாங்க. இது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.